சமுத்திர கணிசாருக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன் டைரக்டர் சமுத்திர கணிசார் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் மிஸ்கின் சாரு பிரஸ் மீட்ல ஆபாசமா பேசினத சப்போர்ட் பண்ற வகையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கலட்டா சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இது கொடுத்திருக்காரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு பேட்டி கொடுத்திருக்காரு இதுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர் மிலன் ஸ்டார் பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் டி திவாகர் நான் வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறேன் இது வந்து வாட்டர் மெலன் ஸ்டார் என்னோட தனிப்பட்ட ஒரு மனிதனோட குரல் மட்டும் நினைக்காதீங்க என்னைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஃபாலோ பண்றாங்க ஒட்டுமொத்த தமிழக மக்களோட எதிர்ப்பு ஓகேங்களா சோ என்னோட கண்டனத்தை கடுமையாக வன்மையாக சமுத்திர கணிசார் கிட்ட தெரிவிக்கிறோம் வருத்தத்தை ஆழ்ந்த வருத்தங்களையும் சமுத்திர கணிசார் கிட்ட டைரக்டர் சமுத்திர கணிசார்கிட்ட தெரிவிக்கிறோம் டேரக்டர் சமுத்திர கணிசார் நீங்க என்ன அர்த்தத்துல டேரக்டர் சமுத்திர சார் என்ன அர்த்தத்துல டேரக்டர் மிஸ்கின் சார் பேசிய ஆபாச பேச்சுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாரோட கனிசாரோட நான் பாட்டேன் அதுல என்ன சொல்லியிருக்காரு மிஸ்கின் வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்கின் சார் வந்து ஒரு நல்ல மனிதர் எங்களுக்குள்ள நாங்க அப்படிதான் கெட்ட வார்த்தை போட்டு பேசிக்கிறோம் எங்க ஊர்ல வந்து சில கெட்ட வார்த்தைகளே வந்து பாத்தீங்கன்னா அன்பான வார்த்தைகள் மிஸ்கின் வந்து நல்லவரு வல்லவரு இந்த மாதிரியான ஒரு பானில வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் சமுத்திரகணி சார் பேசியிருக்காரு இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது வருத்தத்தையும் ஏற்படுத்தது பொதுமக்கள் மத்தாடி பொதுமக்கள் முன்னாடி என்ன அர்த்தத்துல நீங்க இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல டைரக்டர் சமுத்திரகணி சாரு கண்டிப்பாக அவரோட நண்பரை சபை நாகரிகம்னா என்ன மேடை நாகரிகம்னா என்ன எல்லாருங்க பெரிய பெரிய சேனல்ஸ் புதிய தலைமுறை பாலிமர் எல்லாரும் மயக்க பிடிச்சிருக்காங்க சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தலாமா உங்க நண்பர்களுக்கு இடையில நீங்க என்ன வார்த்தைனால பேசிக்கங்க அதை யாருமே தட்டி கேட்கவே மாட்டாங்க அது உங்களோட சுதந்திரம் ஓகேங்களா சோ அப்படியே மேடையில மீடியாவில இவர் ஏதாவது கெட்ட வார்த்தை பேசியிருந்தாருன்னா அதுல ஒரு நாய் இருக்கணும் ஓகேங்களா ரொம்ப ஆபாசமா பேசியிருக்காரு இதுக்கு சமுத்திர சார் சப்போர்ட் பண்றது ரொம்ப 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது கண்டிக்கத்தக்கது ஓகேங்களா சோ இந்த மாதிரி ஒரு டைரக்டர் பேசினார்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க டைரக்டர் சமுத்திர கணி சார் மிஸ்கின் சார் இப்படி பேசினாருன்னா அவரை பார்த்து இளைய தலைமுறை டைரக்டரா வருவாங்க ஒரு இருபது வயசு இருபது இருபத்தஞ்சு வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வராருன்னா அவரும் அதே மாதிரி நாளைக்கு மீடியால பேசாருங்க பாரு டேரக்டர் மிஸ்கின் சார பார்த்தே இதை பார்த்தே நாளைக்கு ரோல் மாடலா வச்சு ஒரு பத்து பேர் வருவாங்க இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியல சமூகத்து சமுத்திர கணிசார்கிட்ட நான் கேட்கறேன் திரைப்படங்களில் பாக்குறப்ப பாசிட்டிவ் கேரக்டராக நடிக்கிறீங்க நிஜழ் வாழ்க்கையில உங்களுக்குன்னு வர்றப்ப சைல்ட்லிஸ்ஸா குழந்தைத்தனமா தான் நம்பர் பண்ண தப்ப வந்து பாத்தீங்கன்னா மறைக்கிற விதமா நீங்க பேசுறது ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது ஓகேங்களா சத்தியம் என்பது நெருப்பு இந்த நெருப்பு வந்து ஜுவாலையா எரிஞ்சு சத்தியத்தை வெளிப்படுத்தும் அப்புறம் வந்து சமுத்திர கனிசார் கேட்டிருக்கீங்க யாருமே அதை வந்து தட்டி கேட்கவே இல்லை அப்பலாம் நீங்க பேசாம இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுறீங்கன்னு கேட்டாரு டேரக்டர் சமுத்திர கணிசாரோட நேரடி பார்த்துக்கு தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர் மில்லன் ஸ்டார் டாக்டர் டி திவாகர் முத முதல மிஸ்கின் சார் பேசிய ஆபாச வார்த்தைக்கு குரல் கொடுத்தேன் ஓகேங்களா நான் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்களா கலாட்டா மீடியா புதிய தலைமுறை அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாலிமர் கலாடா நிறைய சேனல்ல வந்து தந்தி எல்லாம் ரிலீஸ் ஆச்சு பொதுமக்கள் மத்தியில இந்த விஷயம் வைரல் ஆச்சு அதுக்கப்புறம் தான் நிறைய நடிகர்களை ஊக்கமானாங்க ஓகேங்களா நிறைய நடிகர்களோ நடிகைகளோ யாருமே வந்து பாத்தீங்கன்னா மிஸ்கின் சாருக்கு எதிராக குரல் கொடுக்கவே இல்லை மீடியா குரங்குமே கொடுக்கல அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளீப் சவுண்டே போடாமல் மிஸ்கின் சார் பேசிய ஆபாச வார்த்தையை பீப் சவுண்டே போடாம டைரக்டா வந்து மீடியாக்களும் ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க சோ அதையும் நான் தட்டி கேட்டேன் மீடியாக்கள் வந்து பீப் சவுண்ட் போடாம பண்ணது தப்பு மிஸ்கிம் சார் வந்து ஆபாச வார்த்தைகள் பேசுனது தப்புன்னு சொல்லிட்டு அவர் பண்ண தவற சுட்டி அவருக்கு உணர வச்சது வாட்டர் மிலன் சார் டாக்டர் டி நான் தான் இது நான் பெருமை பேசுறதுக்காக பேசல இந்த விஷயத்த பேசி ஓய்ஞ்சிருக்கிற நிலைமையில நீங்க பழையபடியும் மிஸ்கின் சாருக்கு சப்போர்ட் பண்ணி பிரஸ் மீட்ல தைரியமா பேசுறத பார்த்தா அவர் பண்ணது நாய மாதிரி தெரியுது சோ சமுத்திரக்கணி சார் வந்து கண்டிப்பாக உங்களோட நண்பர் பண்ண தப்ப வந்து பூசி மொழுகிறதுன்னு சொல்லுவோம் எங்க மதுரை பக்கம் பூசி மொழுக நினைக்காதங்க கண்டிப்பா பூசி மொழுக முடியாது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற மாதிரி மிஸ்கின் சார் பண்ணது ஆயிரம் மடங்கு குற்றம் அநாகரிகம் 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 மிஸ்கின் சார் பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது டைரக்டர் சமுத்திர கணி சார் இங்க பூசி முழுக நினைப்பது அதை விட வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்ன அர்த்தத்துல அவர் வந்து சோஷியல் மீடியால பேசாரு அவங்களுக்கு நடிக்க தெரியல கெட்டாவத சொல்லி அவங்கள மூக்கல குத்துவேன் வாயில குத்துவேன் அதாவது நான் மிஸ்கின் சாரை எதிர்த்து டைரக்டர் சமுத்திர கணி சாரோட நேரடி கவனத்திற்கு நான் மிஸ்கின் சாரை எதிர்த்து குரல் கொடுக்குறப்ப நிறைய மக்கள் மதுரையிலேருந்து ஒரு தொகை சொன்னது முத முதல்ல பாரதிராஜா டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுக்கிறப்ப பாண்டியராஜன் சாரை செலக்ட் பண்ணியிருக்காரு வளையல் கடை வச்சிருந்தவரை நடிகராக மாற்றிருக்காரு ரேவதி மேடம்க்கும் அப்போ நடிக்க தெரியாதான் இவங்க ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் படமாக நடிக்க வச்சு ஒரு நடிகராக உருவாக்கியிருக்காரு அவங்க தான் டேரக்டர் அதை விட்டுட்டு அவங்களுக்கு நடிக்க தெரியல இவங்களுக்கு நடிக்க தெரியல வாயில குத்துவே மூக்கில் குத்துவே இப்படியா பேசுறது அசிங்க வார்த்தைகளை சொல்லி இதை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சார் வந்து நல்லவர் சமுத்திரகனி சார் கலாட்டா மீடியாவில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட ஒரு பேட்டியை நான் பார்த்தேன் சமுத்திரகனி டேரக்டர் சமுத்திரகனி சாரோட பேச்ச அதாவது மிஸ்கின் வந்து ரொம்ப நல்லவர் நாங்கள் வந்து விளையாட்டா ஜாலியாக பேசிக்கிறோம் முதுகலை தட்டி பேசிக்கிறோம் முதல்ல ஒரு கட்ட சொல்லுவோம் அடுத்து முதுகலை தட்டுவோம் அது உங்களுக்குள்ள நீங்க என்னன்னாலும் பண்ணிக்கங்க உங்க சுதந்திரம் ப்ரெஸ் மீட்ல மைக்க பிடிச்சி லீடிங் சேனல்லாம் இருக்காங்க அதில் நிறைய பெண்கள்லாம் இருக்கிறாங்க எல்லாரும் இருக்கிறப்ப இந்த மாதிரி பேசுறது ஒரு நாகரீகமா இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றது இது எது எந்த வகையில நாகரீகம் ஸோ சமுத்திரகனி சாரு எந்த விஷயத்தையும் ஆராயாம திருப்பி சொல்ல வரேன் நீங்க இப்படி மீடியால பேட்டி குடுக்கறனால மக்கள் முன்னாடி மிஸ்கின் சார் பண்ண தப்ப மறைக்கவே முடியாது ஓகேங்களா யாருமே கேட்கல கேட்கலன்னு சொன்னீங்க அப்படி மட்டும் சொல்லாதீங்க மிஸ்கின் சார் அவர் ஆபாசமா பேசுனதுக்கு கீழே வாட்டர் மிலன் சார் தமிழ்நாட்டோட அழைப்பு அரக்கன் டாக்டர் டி என்னோட போட்டோவை போட்டு இந்த மேட்டரை வந்து நிறைய பேர் வைரல் ஆக்கினாங்க ஓகேங்களா அந்த விஷயத்தை நான் பார்த்துட்டுமே மிஸ்கின் சார தப்பா எடுக்கல என்ன சொன்னேன்னா மிஸ்கின் சார் என்ன பத்தி அவதூறா பேசல அவர் பொதுவாக தான் எல்லாரையும் தப்பா அச பேசியிருக்காரு அசிங்கமா பேசியிருக்காரு இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு உடனே நான் வந்து குரல் கொடுத்தேன் ஒரு படித்த பட்டதாரி ஒரு பிசியோதெரபி மருத்துவர் என் முறை மருத்துவம் எனக்கப்படும் பிசியோதெரபி மருத்துவர் என்னோட நடிப்பு திறமை மக்கள்கிட்ட காமிச்சு மக்கள் கிட்ட வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்ற ஒரு நல்ல மதிப்பு பெற்ற நான் இந்த தட்டி கேட்டேன் ஓகேங்களா எல்லாரும் தட்டி கேட்கலன்னு சொல்லாதீங்க அதையுமே நியாயமான முறையில டீசென்டா தான் நான் வந்து மிஸ்கின் சார கேட்டேன் தட்டி கேட்டதுமே அவர் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு மிஸ்கின் சார் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத ஆரம்பிச்சு வச்சதே நாம் ஓகேங்களா ஓகேங்களா இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு டேரக்டருமே ஒரு எந்த ஒரு ஆர்டிஸ்டையுமோ நடிகரையுமோ பொதுமக்களையோ இந்த மாதிரி மேக மேடைகளில் அநாகரிகமாக பேசக்கூடாது இதுக்காக தான் எல்லாருக்காக தான் குரல் கொடுக்குறோம் ஸோ இப்படி குரல் கொடுக்குற நேரத்தில் மிஸ்கின் சார் பேசுனது கரெக்ட் அப்படின்ற மாதிரி இவர் நம்ம சமுத்திரக்கணி சார் பேசுனது வந்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது மனவேதனையை ஏற்படுத்துது உங்கள் நண்பர்களில் உங்கள் வட்டாரத்துக்குள்ள உங்கள் யூனிட்டியை காமிச்சிக்கோங்க பொது மேடைகளில் வந்து தயவு செஞ்சு முஸ்லீம் சாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதங்க நான் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஒரு நடிகர் வந்து பாத்தீங்கன்னா அவர் குரல் கொடுத்தாரு இப்போ லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசால் சார் கூட நடிகர் விசால் சார் வந்து பாத்தீங்கன்னா டேரக்டர் மிஸ்கில் பேசினது தப்பு அப்படின்னு குரல் கொடுத்திருந்தாரு ஓகேங்களா அதாவது நான் என்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணனே அதை அப்படியே மாறாம எல்லா நடிகர்களுமே யூஸ் பண்ணாங்க ஓகேங்களா நான் வாட்டர் மெலன் சார் வந்து மேடை நாகரிகம் சபை நாகரிகம் சொன்னேன் அதே வார்த்தையை அதுக்கப்புறம் உள்ள நபர்களும் யூஸ் பண்ணாங்க சோ மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை காட்டு தீ மாதிரி ஏற்படுத்தி மிஸ்கின் சாரை மன்னிப்பு கேட்க வச்சு இனிமேல் இந்த தவறுகள் நடக்கக்கூடாது திரும்பி சொல்லாத மிஸ்கின் சார் மேலேயும் சமுத்திர சார் மேலேயும் எனக்கு எந்த ஒரு வகையும் கிடையாது ரெண்டு பேர் மேலேயும் மதிப்பு மரியாதை இருக்கு நீங்க பேசுனது தப்பு தயவு செஞ்சு சமுத்திர சாருக்கு பொதுமக்கள் சார்பாக கடுமையான வேண்டுகோள் தயவு செஞ்சு விஸ்கின் சார் பேசுனது கரெக்டுன்னு எந்த ஊடகங்களையும் பேசாதீங்க உங்களோட நற்பெயரை நீங்க கெடுத்துக்கறாதீங்க அவர் பேசுனது வந்து சரியே கிடையாது மிஸ்கின் சார் பேசுனது ஆபாச வார்த்தைகள் நீங்க திருப்பி திருப்பி இந்த சமுத்திர தனி சார் வந்து நீங்க இதை சப்போர்ட் பண்ணி பேசி உங்களோட நற்பெயரை கெடுத்துக்கிறாதிங்க ஏன்னா பொதுமக்கள் அதாவது நான் டேரக்டர் மிஸ்கின் சார்க்கியோ டைரக்டர் சமுத்திரகாணி சாப்பிட்டு நான் கேட்கிறேன் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓகேங்களா மக்கள்கள் வந்து ஆட்டு மந்தைகள் கிடையாது முட்டாள்கள் கிடையாது நீங்க மைக்கில் அசிங்கசியமா பேசிட்டு மறுநாள் வந்து மன்னிப்பு கேட்டு பப்ளிசிட்டி ஆகி ஒரு காலம் ஒரு ஆள் சப்போர்ட் பண்றதுக்கு மக்கள் ஒன்றும் ஆட்டு மந்தைகள் கிடையாது ஓகேங்களா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மக்கள் ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்க மக்கள் புத்திசாலிகள் ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஆபாச பதிவுகள் மிஸ்கின் சார் இனிமேல் பண்ண போட மாட்டார்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஆபாச விஷயங்களுக்கு டேரக்டர் சமுத்திர கணி சார் நீங்கள் சப்போர்ட் பண்ணவே கூடாது கண்டிப்பாக அது வந்து சமுத்திர கணி சார் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் எந்த ஒரு டேரக்டரும் ஒரு ஆர்டிஸ்டையோ பொதுமக்கள் முன்னாடியோ ப்ரெஸ் மீட்ல இந்த மாதிரி ஆபாசமாக பேசுவது கூடாது அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இது நம்ம கலாச்சாரம் கிடையாது நன்றி வணக்கம்